அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன்
உன்னடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம்முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
என்று ஆண்டாய் எனை முன்னம் யானாம் அதுவே முயலோற்று பெண் என்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே.
என்னென்று அருளி வர நின்று போந்திடு என்னா விடிலடியார் உள்நின்று இவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே.
இவன்தானே அன்பு உடையடிமை உருகா உள்ளத்தை உணர்விலே சகந்தான் அறியா முறையிட்டான் தத்தமாரென்று என்னாரோ.
மகனா செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன்முகந்தான் தாராவிடில் முடிவே பொன்னம்பலத்தெம் முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனுக்கும் வழி முதலே நின் பழ அடியார் திரள்வான் குழுமேந்து.
கெட முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழும் அதுவே அன்றி மற்ற என் என் செய்ய பொன்னம்பலத்தரசே.
அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறை புக்குவால் திரவு பகல் ஏசற்று இருந்தேன் பேசற்றேன்.
கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பால் பிறை சேர்பாலினை போல பேசாதிருந்தால் ஏசாரோ.
பேசா நிற்பன் என்னை உனக்கு அடியான் என்று பிறர்களெல்லாம் பேசா நிற்பன் யான் தானும் பேசா நிற்பேன் நின் அருளே.
தேசாநேச சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாயினி தான் இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்று என்றே மாந்திருப்பேனே அருகற்பனை கற்பித்து ஆண்டார் ஆழ்வாரிணி மாடுகாவேனோ.
நெருகும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருகே சார்ந்து வரையங்கள் எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
ஒழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா.
மருளார் மனதோர் உனை பிரிந்து வருந்துவேனை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனார் சிறியாரோ.
சிரிப்பார் களிப்பார் தேனீப்பார் திரண்ட திரண்டும் திருவார்த்தை பிரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறினும் திருநாமம்.
தரிப்பார் பொன்னம் பலதாடும் தலைவாய் என்பார் அவர் முன்னே கரிப்பாய் நாயே நிருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே.
புரியான் நமக்கு என்று உன்னாமம் மிகற்று நயனே மறுகாவாழ்ந்தாய் வாழ்குழலார் வணங்கா மனத்தால் நினை தொழுகி.
பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றே ஒல்கானிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கானிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே.
ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அன்பார்ந்த வள்ளலார் சத்தியஞான சபை நிர்வாகிகளே, இன்றைய தினம் உணவளிக்கக்கூடிய குடும்பத்தார்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய வள்ளலார் சத்தியஞான சபையின் வாயிலாக அன்பான காலை வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினத்திலே கூடுவாஞ்சேரி வள்ளலார் சத்தியஞான சபையின் வாயிலாக வசித்தவர்களுக்கெல்லாம் சிறப்பானதொரு உணவினை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் நந்திவரம் கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த தெய்வத்திரு டி ஆர் ரங்காச்சாரி மற்றும் திருமதி ஆர் சரோஜினி தேவி அவர்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தினர்கள் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு நிகழ்ச்சிக்காக அன்னதானம் வழங்குகிறார் என்று சொன்னால், உலக நலனும் மற்றும் குடும்ப நலன் வேண்டியும் இன்றைக்கு உணவு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இன்றைய தினத்திலே ஒப்பற்ற ஒரு உயரிய நோக்கத்திற்காக உணவு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த தெய்வ திரு டி ஆர் ரங்காச்சாரி மற்றும் திரு ஆர் சரோஜினி தேவி மற்றும் அவருடைய குடும்பத்தினர்கள் அத்தனை பேரும், அவருடைய பிள்ளைகளும் அவருடைய உற்றார் உறவினர்கள் அனைவரும் வள்ளல் பெருமான் இறையருளால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று உலக நலன்கள் அத்தனையும் ஒரு சேர பெற்று வாழ்வாழ்ந்து வாழ வேண்டும் என வள்ளல் பெருமானை வேண்டி ஒரு நிமிடம் தியானிப்போமாக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி மலை மேல் அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன்.
ஜோதிமலரை அமுதம் மேதினி மேனாமுத வேண்டினேன் போதிகையே ஏகா ஏகா திருப்பொழில் வாழ்நாத ஏகா கணபத்தின.
போதினியை ஏகா ஏகா எழில் பொதுவில் வாழும் ஞான தேகா கண்டு வைத்திர. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்பா நாம் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அப்பா நாம் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செய்தல் வேண்டும்.
ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றேன்.
அவ்வாறு எப்பதமும் எங்கானும் நான் சென்றேன்.
எந்த எனது அருட்புகழை செவ்வாத மேல்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் நிகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும்.
எனது அருட்புகழை ஏவிடல் வேண்டும். செவ்வாத மேல்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் நிகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும். அப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும்.
அப்பேது நான் செய்யும் நீ பொறுத்தல் வேண்டும். கலிகனினை புரியாத நிலைமை வேண்டுவனே.
தலைவனினை புரியாத நிலைமை வேண்டுவதே.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் புண்படா உடம்பும் குறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் கண்படாது இரவும் பகலும் நிந்தனையை கருத்தில் வைத்து உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பினேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. புண்படா உடம்பும் குறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நிந்தையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பினேன்.
எனது நண்பனே நலம் சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேலனையே.
எனது நண்பனே நலம் சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேலனையே.
உனையே நம்பினேன் கைவிடேலனையே.
உன்னையே நம்பினேன் கைவிடேலனையே.
உனையே நம்பினேன் கைவிடேலனையே.
உன்னையே நம்பினேன் கைவிடேலனையே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அடித்த ஓர் மகனை தந்தை என்றடித்தால் தாயுடன் அணைப்பன்.
தடித்த ஓர் மகனை தந்தை என்றடித்தால் தாயுடன் அணைப்பன்.
தாயடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன்.
தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன்.
இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் கொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனித நீ ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும்.
இங்கு எனக்கு கொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனித நீ ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும்.
அம்மையப்பா இனி ஆற்றேன், அம்மையப்பா இனி ஆற்றேன், அம்மையப்பா இனி ஆற்றேன்.
அம்மையப்பா இனியாற்றேன், அம்மையப்பா இனியாற்றேன், அம்மையப்பா இனியாற்றேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அரிபெரும் கருணை
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வாத ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏது ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு வாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
ஜோதி ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் கிடைக்கருள்தாதா சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் கிடைக்கருள்தாதா சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் கிடைக்கருள்தாதா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. விண்ணப்பம்.
சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே, தேவரீர் அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகில் தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியார்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும்.
சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே, தேவரீர் அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியார்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும்.
எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பட்டாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, தொடங்கி காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்கள் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்கள் எங்கள் மனதில் பட்டாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்ம நேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் எல்லாமாகிய தனிப்பெருந்தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரே திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் திருவருட் திருவடிகளே சரணம்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்ம நேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெருந்தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரே, திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். திருவருட் பிரகாச வள்ளலார் தெய்வம் திருவடிகளே சரணம்.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் வாழ்க.
எல்லா உயிர்களும் வாழ்க.
எல்லா உலகம் எல்லாம் ஓங்குக.
எல்லா
உலகம் தழைக்க உயிர்கள் வாழ்க. உலகம் தழைக்க உயிர்கள் வாழ்க. உலகம் தழைக்க உயிர்கள் வாழ்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இருக்கு இருக்கு இருக்கு. நல்லது. எங்க இதுல ஒரு கரண்ட் இருக்குது எங்க?
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கரண்ட் உள்ள போயிடுது, கரண்ட் தேவை. சார் வாங்க. ஐயா, யாராவது வரீங்களா? தயிர் சாதம் அப்படியே வாங்கிக்கோங்க.
அண்ணா போதும்.
தயிர் வேணுமா?
சரி சரி.
தயிர் சாதம் கத்திரிக்காய் அப்படியே வச்சு. சரி, யாரு உள்ள ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க அப்படி தயிர் சாதம் அப்படியே கத்திரிக்காய் ஒரு போட்டா போதுமா சார்? எவ்வளோ போடணும்?
முதல்ல போட்டோ கொடுத்தாலும்.
அப்படியே போட்டு போட்டு கொடுங்க, டக்கு டக்குன்னு. அவசரப்படாத, யாரும் முன்ன பின்ன வரக்கூடாது. வேற என்ன வேணுமா? உள்ள உள்ள இருக்கிறவங்க யாராவது வாங்கணுமா? யாரும் அவசரப்படணும், எல்லாருக்கும் சாப்பாடுக்கு. மேல் வந்தீங்கன்னா அவ்வளவுதான். புடிங்க புடிங்க.
இடிக்காம இடிக்காம நின்று வாங்கிக்கிங்க. இடிக்காம நின்று வாங்கிக்கிங்க. வாங்க, அதை மூட்டை மூட்டை அதை வாங்கி.
சார் மேல வைங்க.
இதை கொட்டி காலைல வந்து போனேன் சார்.